மா, குழந்தை எப்படி இருக்கிறாய்?
நான் நன்றாக தான் இருக்கிறேன் பாட்டி. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
பார்த்தால் எப்படி தெரிகிறது?
சற்று இளைத்தாற் போல் இருக்கிறீர்கள் பாட்டி.
வா, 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 வா. இருக்கட்டும் அப்பா. குழந்தைகள் எப்போதும் மனதில் தோன்றுவதையே பேசுவார்கள். ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
பாட்டி, ஏன் நீங்கள் ரொம்ப நாட்களாக இங்கு வரவில்லை?
எனது வீடு இந்த காடுதான். அதனால்தான் நான் காட்டில் தங்கியிருக்கிறேன்.
நீங்கள் ஏன் காட்டுக்குள்ளே இருக்கிறீர்கள்? உங்களுக்கு புலி, சிங்கம் போன்ற விலங்குகளை குறித்து பயம் இல்லையா? அவை உங்களுக்கு ஏதும் தீங்கு செய்யாதா?
நாட்டில் இருக்கும் மனிதர்களை விட காட்டில் இருக்கும் விலங்குகள் மேலானவை குழந்தை. அவைகளுக்கு ஐந்தறிவு என்கிறார்கள். ஆனால் அவைகளால் பேச முடியாதே ஒழிய அன்பு செலுத்த தெரியும். நான் காட்டில் வசித்தாலும் இதுவரை எந்த விலங்கினங்களும் குறுக்கிட்டதே இல்லை. எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றேனோ அதை நான் செய்கின்றேன். அவைகள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றனதோ அதை அவைகள் செய்கின்றன.
உண்மைதான் அம்மா. மனிதர்களை கண்டால் விலங்குகள் பயந்து ஓடவே எத்தனைக்கும். நாம் அன்பாயிருந்தால் அவைகளும் அன்பாயிருக்கும்.
உண்மைதான் நாகா, உண்மைதான். அன்பு என்பது மனிதர்களுக்கு மட்டும் உரியதன்று, அது அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவானது. அதனால்தான் இறைவன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனாக இருக்கிறான். அவன் அவன் அன்புமயமானவன், அன்புமயமானவன். அன்பும் சிவமும் இரண்டல்ல, ஒன்றுதான், ஒன்றுதான், ஒன்றுதான். போகட்டும். உனது மகன் திண்ணன் எப்படி இருக்கின்றான்?
அண்ணனை தானே கேட்கிறீர்கள்? தினம் தினம் வேட்டை வேட்டை என்று சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறான்.
அமைதி, சும்மா இரு. திண்ணன் நன்றாக இருக்கிறான் தாயே. அவன் இன்று வேட்டைக்கு சென்றிருக்கிறான். தாங்கள் அவனுக்கு கற்றுத்தந்த வைத்திய முறைகளோடு வேட்டையாடும் அனைத்து திறனையும் இதோ எனது தம்பி அவனுக்கு கற்றுத் தந்திருக்கிறான். அது மட்டுமல்லாமல் வீரத்தையும் ஊட்டி வளர்த்திருக்கிறான். அவனோ இன்று வளர்ந்து பெரியவனாகிவிட்டான். எனக்கு பிறகு அவன்தான் இந்த மக்களை வழிநடத்தி செல்ல வேண்டும். அன்னையே, அதற்கு அவனுக்கு தங்கள் ஆசிகளை அளிக்க வேண்டும்.
நாகா, சற்று பொறு. அதற்கான காலம் விரைவில் வரும். அந்த வேலவன் அதற்கான சூழ்நிலையை உருவாக்கும் பொழுது அது நடக்கும், நடக்கும்.
நல்லது, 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 நல்லது. மகனே, நலமாக இருக்கிறாயா?
தங்களது ஆசியால் நலமாக இருக்கிறேன் அன்னையே.
ஆம் தாயே, தங்களின் அருவத்தினால் நமது திண்ணன் வேட்டையாடுவதிலும் வீரத்திலும் மிகச் சிறந்தவனாக விளங்குகிறான். ஆம் தாயே, எனது நண்பன் திண்ணன் இந்த காடகத்தின் அரசனாக முடி செய்ய தகுதியானவனாக வளர்ந்துவிட்டான் தாயே.
அன்னையே, மாமா அவர்களும் எனது நண்பன் காடனும் என் மீது உள்ள பாசத்தினால் என்னை அதிகம் தகுதிப்படுத்துகிறார்கள். இந்த உலகில் நான் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது அன்னையே.
உண்மைதான் தின்னா, உண்மைதான். எப்போதும் கற்றது என்பது கையளவு. இருப்பினும் உன்னை இன்னும் நீ தயார்படுத்திக் கொள். உன் தந்தையின் கடமைகளை நீ ஏற்றுக்கொள்ள வழிநடத்த வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
அப்படியே ஆகட்டும் அன்னையே. தங்களது சொல்லே எனது வேதவாக்கு.
நல்லது.